ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 1 தெசலோனிக்கேயர் 4வது அதிகாரம் 3வது வசனத்தின் முதற் பகுதியை வாசிக்க கேட்போம்.
நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது.
நம்முடைய தேவன் பரிசுத்தமுள்ளவராயிருக்கின்றார். நமக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பும் பரிசுத்தமுள்ளவர்கள் ஆக வேண்டும் என்பதுதான். தெய்வீகமான எந்த காரியங்களை நாம் எடுத்துக்கொண்டாலும் பரிசுத்தம் எல்லா காரியங்களிலும் அதிகமாக முக்கியத்துவப்படுத்தப்படுகின்றது. நம்முடைய வாழ்நாள் துவக்கம் முதல் முடிகிறது வரைக்கும் பரிசுத்தம் என்கிறது இணைந்து காணப்பட வேண்டிய ஒன்றாயிருக்கின்றது. பரிசுத்தத்தை விட்டுவிட்டு நாம் தேவனை பிரியப்படுத்தவோ தெய்வீக வாழ்க்கை வாழவோ ஒரு மனுஷனாலும் கூடாது. நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் பரிசுத்தமுள்ளதாய் காணப்பட வேண்டும். குறிப்பாக இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பின்னணி நம்முடைய சரீரங்களை பரிசுத்தமாய் நாம் காத்துக்கொள்ள வேண்டும் என்பதே. ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய சரீரத்தில் பாவம் செய்கிறதற்கு அனுமதிக்க கூடாது. பாவம் ஆளுகை செய்யவும் அனுமதிக்க கூடாது. பலவித பாவ இச்சைகள், எண்ணங்கள், உணர்வுகள் இந்த சரீரத்திலிருந்து தோன்றத்தான் செய்யும். ஆனால் நாம் அவைகளை கட்டுப்படுத்துகிறவர்களாய், மேற்கொள்ளுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். அவைகளுக்கு இடம் கொடுத்து நாமும் இசைந்து செல்லுவோமானால் பாவத்தின் தண்டனையை நாம் அனுபவிக்க வேண்டியது வரும். நம்முடைய சரீரங்கள் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் தம்மை பலியாக ஒப்பு கொடுத்தார். அவர் தம்முடைய சரீரத்திலே எல்லா மனுஷர்களுடைய பாவத்தின் தண்டனையையும் ஏற்றுக்கொண்டு இரத்தம் சிந்தினார். அந்த இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி ஒவ்வொரு மனுஷனையும் சுத்திகரிக்கின்றது. சுத்திகரிக்கப்பட்ட நாம் அந்த நிலையிலே நம்முடைய வாழ்க்கையின் இறுதி பகுதி வரைக்கும் காணப்பட வேண்டும். அசுத்தத்திற்கு இடம் கொடுத்து மீண்டும் பாவிகளாக மாறிவிடக்கூடாது. ஒருவேளை நம்மிடத்தில் எழும்புகின்றதான பாவ காரியங்களும் அதற்கு நாம் இடம் கொடுத்து அடிமைப்பட்டு போகிறதும் பிறருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நம்முடைய தேவனுக்கு மிகவும் நன்றாகவே தெரியும். பிற மனுஷர்கள் அதை அறியாமல் இருப்பதனால் அவர்களிடத்திலிருந்து எந்த பிரதிபலிப்பும் வருகிறதில்லை. ஆனால் கர்த்தரிடத்திலிருந்து அதை குறித்த பிரதிபலிப்பு நிச்சயமாக வரும். ஆகவே நம்மை காண்கிறவரும் நம்மை அறிகிறவரும் நமக்காக தம்முடைய ஜீவனையே கொடுத்தவருமாகிய இயேசு கிறிஸ்து நம்மை பரிசுத்தமுள்ளவர்களாக்கி இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையின் கடைசி பகுதி வரைக்கும் இந்த பரிசுத்தத்தில் நிலை கொண்டிருப்போம். ஒருபோதும் பாவத்துக்கு இடங்கொடாமல் வாழுவோம். அவர்கள் மேல் ஆண்டவர் பிரியமாகவும் இருப்பார், ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தவும் செய்வார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பது உம்முடைய சித்தமாயிருக்கிறபடியினால் பரிசுத்த வாழ்க்கை வாழ நாங்கள் கவனமாயிருக்கவும் அதே சிந்தையை நாங்களும் தரித்து கொண்டு பரிசுத்தத்தோடு ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். பாவத்தையும் அசுத்தத்தையும் எங்கள் வாழ்க்கையில் அனுமதிக்காமல் இருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.